கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் நான் பார்க்கின்ற பொழுது யோக கிரகங்கள் எல்லாம் அவர்களுக்கு சரியான வழிமுறைகளில் சஞ்சாரங்கள் இல்லை. மேலும் பகை தொடர்புகள், விரையாதிபதிகள் தொடர்புகள், பாதக தொடர்புகள், அசுவர்கள் பலமெல்லாம் கூடியிருப்பதால் உங்களுக்கு இந்த மாதம் உகந்ததாக இல்லை. அதனால் நீங்கள் எந்த வகையிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையே. குறிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தில் அதிகதொரு கவனம் செலுத்த வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் பிறருக்காக பரிந்துரைகளோ, பண ஈடுபாடோ, கையெழுத்து போடுவதோ, படித்து பார்க்காமல் எதையும் செய்வதோ, இதெல்லாம் கண்டிப்பாக மிகவும் அலாட்டாக இருக்க வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜீவனம் தொழில்களில் எந்த பதவியாக இருந்தாலும் அதில் பல சோதனைகள் வரலாம், உங்களை சோதிக்கலாம். இதிலெல்லாம் நீங்கள் சரியாக தக்க வழிமுறைகளை தன்னுடைய கணக்குகள் மற்றும் முக்கிய விஷயங்கள் எல்லாம் சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். சமயோஜிதம் தேவை. பரிவர்த்தனை, பொறுப்பு, முக்கிய விஷயங்கள் இவற்றில் உஷாராக இருக்க வேண்டும். கோபதாபங்கள், டென்ஷன் ஆகக்கூடாது. குடும்பமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வெளியிடமாக இருக்கட்டும், விவேகமாக நடந்து கொள்வதே உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடுங்கள், உடனே செய்ய வேண்டாம். முக்கிய நிர்பந்தமா அதற்காக குறைந்த முதலீடுகளில் கடன் பெறுவதோ, தன்னுடைய சொத்துக்களை பொருட்களை கொண்டு அடமானமாக பெறுவதோ அது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதே. ஆக எல்லோரையும் அனுசரித்து இறை வழிபாடோடு இந்த மாதத்தை ஏதுவாக நீங்கள் கடந்து வர வேண்டும். இந்த மாதத்தில் 5, 6, 7, 8, 9, 17, 18, 24, 25 இந்த தேதிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு கெடுபலன்கள் பெரும்பாலும் இந்த தேதிகளில் உங்களிடம் வந்துவிடாது. இதில் சொல்லப்படாத தேதிகளில் நாம் இந்த ராசிக்கு சொன்ன அசுப பலன்கள் யாவும் உங்களை ஆட்கொள்ளலாம். அப்போது நீங்கள் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இறை வழிபாடும் பரிகாரங்களும் தேவை. இப்போது உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகர் சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடுவதும், எழுத்து CA என்ற எழுத்தும் திசை கிழக்கும் சாதகமே. பரிகாரங்கள் அபிஷேக பொருட்கள். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்திரனை வணங்குவது, கிழக்கு திசையின் அதிபதியாகி இந்திரனை வணங்குவதும், HR என்ற எழுத்தும் தென்மேற்கு திசையும் சாதகமே. பரிகாரம் புஷ்பங்கள். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஐயப்பனை வணங்குவதும், SP இந்த எழுத்தும் தெற்கு திசையும் சாதகமே. பரிகாரம் தீபம்.
கன்னிராசி அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, கன்னிராசிக்கு பல அற்புதமான விஷயங்கள் நடைபெறுவது போல் தோன்றினாலும் எதுவும் நடைபெறவில்லை. அங்கும் இழுபறி, இங்கும் இழுபறி, மானம் போய் விடுமோ என்ற பயம், எதிரிகளால் தொல்லை, சத்துரு பயம், இவர்களை நீக்குவதற்கு ஒரு அருமையான வழியை சொல்லுகின்றேன். பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம் என்பது கஜூரிக்காய் என்றும் சொல்வார்கள். இதை தட்சிணாமூர்த்திக்கு வைக்க வேண்டும். வைத்து சிறிது தேனை விட்டு நைவேத்தியம் செய்து அதை உங்கள் பெயர் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்த பின் அந்த பழத்தை வாங்கி நீங்கள் சாப்பிட வேண்டும். அங்கு இருக்கின்ற பிராமணருக்கு ஒரு மஞ்சள் வேஷ்டி துண்டு தானம் கொடுக்க வேண்டும். கொடுத்து வந்தீர்களானால் இந்த மாதம் ஒரு முறை செய்தாலே உங்களுக்கு பல லட்சங்கள் வருமானமும், தங்கம் பொருள் வாங்கும் யோகமும், பசு மாடு கன்றுகள் விவசாயம், லேப்டாப் கம்ப்யூட்டர் போன்ற தொழில்களும் சிறப்பாக நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.